மோளே டைம் ஆச்சு, வேமா வா, அப்புறம் கோயில் நட சாத்திடுவாங்க. ஹலோ சொல்றா.
அண்ணே, இன்னைக்காச்சும் ஸ்டூடியோ பக்கம் வருவீங்களாண்ணே?
இல்லடா, உங்க அண்ணி இன்னைக்கு ஏதோ குருவாயூர் கோயில் போகணும்னு சொன்னா, அதான் நாளைக்கு தான் வருவேன். சொல்லு என்ன?
அண்ணி கூட வெளில போறீங்களா?
ஆ
அண்ணே, அப்ப நானும் வரேனே, சேர்ந்து ஒண்ணா போலானே. அண்ணே அண்ணே கூட்டு போனேன் அண்ணே, ப்ளீஸ்ண்ணே அண்ணே, நானும் வரேனே.
தம்பி, உன் நடவடிக்கையே சரியில்லை, நீ ஸ்டுடியோவில் இரு, உன்னை வந்து பைசல் பண்ணுறேன். வைடா. இவன் வேற ஒருத்தன்.
ആ, എന്തോ മിസ്സാകണല്ലോ.
அவள் வருவாளா? டைம் வேற ஆச்சு.
എന്ത്? അറിഞ്ഞില്ല. ആ ആ പൂവ്.
மோளே.
ഷോ.
என்ன உள்ள போயிட்டா? ஒரு பொண்ணு ரெடி ஆகி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டு போறதுக்கு ஒரு குட்டி உலக போரே பண்ணிட்டு வந்துடலாம் போலயே. ரொம்ப மோசம். Too bad, very bad.
ആ ശരി, പൂ വെച്ചു. ആ ആ അയ്യോ, இன்னொரு വളയിടാ.
இது சரிப்பட்டு வராது. இந்த வரண்டி இப்ப பாரு. சீ கபா கூ ஜம் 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 ஜம்.
വളയിട്ടു. ആ ആ ചേട്ടാ,
மாட்டிக்கிட்டியா? இனிமே என்கிட்ட இருந்து தப்பவே முடியாது. வா கிளம்பலாம்.
ആഹാ ചേട്ടാ, ഞാൻ இன்னும் ரெடி ஆயிട്ടില്ല.
ரெடி ஆகலையா?
ആ
ஏண்டி, அதான் காஸ்டியூமு மேக்கப்பு சந்தனம்லாம் வச்சிருக்க, அப்புறம் என்ன ரெடி ஆகலன்ற?
കറക്റ്റ് ചേട്ടാ, പക്ഷെ എന്തോ ഒന്ന് മിസ്സാകുന്നുണ്ട്. നിക്ക്, ഞാൻ പോയി നോക്കിട്ട് വരാ.
ஏய் அதெல்லாம் முடியாது, எதுவாக இருந்தாலும் கோயிலுக்கு போயிட்டு வந்தக்கப்புறம் பார்த்துக்கலாம். வா கிளம்பலாம்.
ആ അയ്യോ ചേട്ടാ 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 പ്ലീസ് ചേട്ടാ ചേട്ടാ.
வா வா வான்னு சொல்லிட்டேன்.
ഓ
Come on come on. Bike சாவி எங்கே இருக்கு? இங்கே வச்சனா இல்லை வீட்டுக்கு வச்சனா?
എന്ത് വയറ് വാങ്ങിക്കണോ?
ஐயோ, ஒரு பாக்கெட் தானே இருக்கு.
അച്ചോ, ഷോ, ഈ നേരത്തിന് എങ്ങനെ നടക്കണ? എന്ത് പറയാ
மோளே என்னாச்சு?
ചേട്ടാ, I think I am pregnant.
ஏய்
ഓ ഇല്ല, I am in periods.
பிரெக்னண்டா? என்ன சடனா சொல்ற?
സോറി ചേട്ടാ, ഞാൻ കോയിൽ വരില്ല, നിങ്ങളെ കോയിൽ പോയിട്ട് വാങ്ങ.
ஏய் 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 மோளே. ஐயோ, என்னடா காலையிலேருந்து நல்லா போயிட்டு இருக்கே, எதுவும் நடக்கலேன்னு பார்த்தேன், நடந்துருச்சு, நடத்திட்டானுங்க. மோளே மோளே. ஐயோ.
சாரி சேட்டா, நான் தான் கோயிலுக்கு போவான்ட்டு ஆசைப்பட்டு கேட்டுச்சு. என்னால் பாவம் நிற்கும் பணியக்க கட்டு போய். சாரி.
இப்போ எதுக்கு நீ இவ்வளோ சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்க?
ஆ
வெளியே கிளம்பும் போது சடனாக உனக்கு Periods ஆயிருச்சு, அவ்வளோதானே? அதுக்கே நான் சைக்கோ புருஷன் மாதிரி என்கிட்ட பயந்து பயந்து பேசிட்டு இருக்க?
அது ஒன்று சேட்டா.
நிப்பாட்டு. கல்யாணம் ஆகி 3 வாரம் கழிச்சு இப்போதான் நம்ம வெளியே போகிறோம், அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சே. நீங்கள் எவ்வளோ ஆசைப்பட்டீங்க அதானே?
ஆ அதே.
உனக்கு குழந்தைன்னு சொன்னதுனால நீ குழந்தை மாதிரி பண்ணுறது ரொம்ப ஓவர் மோளே. ஃபர்ஸ்ட் நீ ஏன் நிற்கிற? வந்து சோபால உட்காரு வா.
ஐயோ வேண்டாம் சேட்டா, வேண்டாம் சேட்டா, தெட்டியாகும்.
ஆ நான் நீ ஏன் வந்து உட்காரலன்னு கேட்கல, ஏன் பயப்படுறேன்னு கேட்குறேன்.
அது ஒன்று சேட்டா, நான் தானே கோயிலுக்கு போயில, அட்லீஸ்ட் നിങ്ങായും கோயிலுக்கு പോവല്ലോ. நான் வந்து தொட்டு தீட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
ஓ, தீட்டு தீட்டு. இந்த நேரத்தில் எவனும் கோயில் திறந்து வச்சிருக்க மாட்டான்.
அதுவும் கரெக்ட் என்ன. நம்ம இன்னொரு நாள் போகலாம். ஆ
நீ நல்லா சமாளிக்கிறேன்னு தெரியுதே, ஆனா இன்னும் நீ வந்து சோபால உட்காரலையே.
ஐயோ விடல போலையே.
ஆ இங்க பாரு மோளே, நீ பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல. எப்பயும் என்கிட்ட சண்டை போடுற மாதிரி வரைஞ்சு கட்டி வந்து நிப்பாளே, அந்த மோளே எங்க?
அது இன்னும் 5 days കഴിഞ്ഞിട്ട് ഐമോള് വരും.
ஓ, என்னமோ போ, கோயில் தான் போல.
வயிறு வேற வாங்கிக்கணும்.
பசி எடுக்குது, டிஃபன் எடுத்து வை.
ஐயோ ഇപ്പം എന്ത് ചെയ്യും ചേട്ടാ?
ம்
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வெளியில் ஆர்டர் ചെയ്യാവോ?
ம் it's okay, no problem. ஏன் நீ சமைக்கலையா?
ஐயோ അത്
ஆ,
ഇതുപോലെ ദിവസത്തിൽ അങ്ങനെ കിച്ചണൊക്കെ പോയിട്ട്.
உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? என்னமோ தொழு நோயாளி மாதிரி பண்ணிட்டு இருக்க.
ம். இங்க பாரு, நான் உள்ள போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரதுக்குள்ள அடுப்பு ஆன் பண்ணி ஆனியன் தோசை பண்ணி வச்சிருக்கணும். இல்லைன்னு வச்சுக்க, உன்னை கேரளாக்கே பார்சல் பண்ணிடுவேன்.
അയ്യോ ചേട്ടാ, പറയുന്നൊന്ന് കേക്ക് ചേട്ടാ, ചേട്ടാ പ്ലീസ്. ഓ, ഈ സമയത്ത് ഞാൻ കിച്ചണിനുള്ളിൽ പോവാൻ പറ്റില്ല.
ஏ போய் தோசையை சுடுற வேலையை பாரு போ.
ചോ എന്ത് ചെയ്യാനാണ്? വയറ് വരെ വാങ്ങിക്കണം. എന്ത് പറഞ്ഞ് മനസ്സിലാക്കണം
என்ன மோளே சமைக்கலையா? ம்
ചേട്ടാ? ഞാൻ പറയുന്നൊന്ന് കേക്കി പ്ലീസ്.
ம் ம்
ഇപ്പം ഇരിക്കുന്ന ജനറേഷനൊക്കെ ഫോർവേഡ് തന്നെ ഇരിക്കുന്നത്. ബട്ട് എൻ്റെ വില്ലേജിൽ ഇപ്പവും നിറയെ വിഷയങ്ങൾ എന്തിനും ഏതിനും ചോദ്യം ചോദിക്കാണ്ട് ഫോളോ ചെയ്യുന്നുണ്ട്
ம். ஆஹா. ஓ. ஆனியன் தோசைக்கு ஆனியன் இருக்குல்ல?
ചേട്ടാ.
Sorry sorry sorry, continue. ஆ ஆ ஆ ஆ ஆ
ഇപ്പോൾ ഇന്ന് നടന്ന പോലെ എൻ്റെ വീട്ടിൽ നടന്നതെന്നാ ഒരു 4 to 5 ഡേയ്സിന് സാമി റൂമിനുള്ളിൽ, കിച്ചണിൽ ഇതിലൊക്കെ ഞങ്ങൾ പോവുമില്ല, ഇതിനെ തൊടുവുമില്ല.
ஆ ஆ ஆ ஆ. கரெக்டு, ரொம்ப கரெக்டு. 2 நாளாக பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்கு. நீ என்ன பண்ணுற, ஆனியன் தோசைக்கு மேட்சா தேங்காய், கடலைப்பருப்பு, வெந்தயம்லாம் போட்டு சூப்பராக ஒரு சட்னி பண்ணிடு. ஓகே?
ചേട്ടാ
ஐயோ, sorry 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 sorry, you continue continue.
Control. ഇതുപോലെ സമയത്ത് ബ്ലീഡിങ്, പെയിനൊക്കെ ഒരുപാടുണ്ടാവും.
ம் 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 ம். ஆ
അതിനുകൊണ്ട് ഞാൻ വീട്ടിനെ പിന്നാലെ തന്നെ കിടക്കുകയുള്ളൂ.
ஆ. ம்
ഞാൻ വേണം പറഞ്ഞാൽ വീട്ടിനെ ഓർത്തിരിക്കുക, അത് നിനക്ക് ഡിസ്റ്റർബ് ആയിന്ന് പറഞ്ഞാൽ ഞാൻ ഇവിടെ ഇരുന്നോളാം.
ம். ஆ, நல்ல வேலை நேத்தே ஆனியன் தோசைக்கு மாவு வாங்கி வச்சிட்டேன்.
ആ
இல்லைன்னா ஆனியன் தோசை மிஸ் ஆயிருக்கும்.
എടാ ചേട്ടാ, എനിക്ക് എപ്പോഴൊക്കെയാലും ഒരു ആണിയും ദോശ ആണിയും ദോശ ആണിയും ദോശ. ഞാൻ പറയുന്നത് നിന്റെ കാതിലേ വീണില്ലയോ? എനിക്ക് അങ്ങനെ തന്നെ വേണമെങ്കിൽ ആണിയും ദോശ നീ കല്യാണം കഴിച്ചോ? എന്തിനാ എന്നെ കല്യാണം കഴിക്കണേ? മാറുണ്ട്.
மோளே
ഇവന് എപ്പോഴെങ്കിലും ഒരു ആണിയും ദോശ വേണോ? എവിടെ കൂടെ ഇനി എന്ത് ചെയ്യണ്? ആ ഒന്നും കയ്യിലും കിട്ടില്ല തല്ലേ. ഡാ എനിക്ക് വെച്ചിട്ടുണ്ട് വഴി. ആ
கிச்சனுக்குள்ள வரமாட்டேன்னு சொன்ன, இப்போ வந்துட்ட. இப்போ என்னை தொட்டுட்ட, அப்போ நானும் தீட்டாயிட்டேனா? உன் இன்செக்யூரிட்டியை நான் பிரேக் பண்ணிட்டேன், எனக்கு அது போதும். போ, போய் உட்காரு, உனக்காக தோசை கொண்டு வரேன். போ.